அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரைக்கும் போகும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இது வந்து வெறும் வாக்கு கிடையாதுங்க, உண்மையான ஒரு வார்த்தைகள். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம் இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. பணத்தை கொடுத்து நம்ம என்ன வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு நம்முடைய சமுதாயம். அப்படி பணத்துடைய தேடல் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. அந்த பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்துடைய கஷ்டங்கள் போகணும், எப்படியாச்சும் குடும்பத்தை நம்ம தலை நோக்கி ஏற்றி கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டப்படுறோம். அப்படிப்பட்ட அந்த பணத்தை ஈர்த்து தரக்கூடிய எளிமையான செலவே இல்லாத பரிகார முறை தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப, ஒரு பரிகாரங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வகையில் செலவுகள் இருக்கும். ஆனால் நம்மளே ரொம்ப கஷ்டப்படுறோம், அந்த பணம் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்டவங்களுக்கான செலவில்லாத எளிமையான ஒரு பரிகார முறை தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக சமையலறையில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய அற்புதமான தாந்திரிக பரிகாரம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லபடியான ரிசல்ட் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், பணம் ரீதியான உள்ள விஷயங்கள் எல்லாத்துக்குமே உதவி செய்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான் தான். ஏன்னா அவருடைய அருள் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் அந்த பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கும். நமக்கு அந்த வருமானங்கள் பெருகுவதற்கு, வீட்டுக்குள்ளே பணம் வருவதற்கு காரணகர்த்தாவே புதன் தாங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானுடைய கிழமை தான் நம்முடைய இந்த புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் ஹோரை, அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது, இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம், ஏதாவது ஒரு ஹோரை நேரம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக வெந்தயம் இருக்கும். வெந்தயம் இல்லாத வீடே இருக்காது. அப்படிப்பட்ட வெந்தயம் நமக்கு ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்லை, நம்முடைய சமையலை உபயோகப்படுத்துக்கிறப்ப நமக்கு வந்து நிறைய மெடி அந்த மெடிசன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மருந்து மாத்திரைகளே நமக்கு தேவையில்லை. வெந்தயம் மட்டும் ஒரு ஸ்பூன் நம்ம டெய்லி சாப்பிட்டாலே போதும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இந்த வெந்தயத்தில் இருக்குது. நம்ம வந்து நம்ம வந்து அன்றாட சமையலுக்கு கண்டிப்பாக வந்து வெந்தயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படிப்பட்ட வெந்தயத்தை நீங்கள் ஒரு நீங்கள் இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கணுங்க. மொத்தம் இருபத்தி ஏழு வெந்தயம், அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது தான் இந்த இருபத்தேழுங்கிற ஒரு எண்ணிக்கையில் எடுத்திருக்கோம். இந்த இருபத்தி ஏழு வெந்தயத்தையுமே உங்ககிட்ட இப்போ ப வீட்டில் வந்து பச்சை கலரில் துணி இருக்குது, நம்ம வந்து பூஜைக்கு உபயோகப்படுத்துகின்ற துணிகள் இருக்குன்னா தாராளமாக அந்த பச்சை கலரில் துணி எடுத்துக்கலாம். இப்போ எங்ககிட்ட இல்லைம்மா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்னதான அகல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகலில் அந்த இருபத்தி ஏழு வெந்தயத்தையுமே நீங்கள் வச்சுருங்க. வச்சு முடிச்சுட்டு அதோடு கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். அப்படி இருக்கிறப்ப நம்ம பெருமாளும் சரி புதன் பகவானும் சரி அவங்களுடைய அனுகிரகத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது நமக்கு பணத்தை ஈர்த்து தரும். இந்த பச்சை கற்பூரமும் வெந்தயத்தையும் சேர்த்து வச்சு இப்போ நீங்கள் முடிச்ச மாதிரி கட்டுறீங்கன்னா சின்னதான ஒரு முடிச்ச மாதிரி கட்டிட்டு அப்படியே சுவாமி பாதத்திலே வச்சிடலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு கிண்ணத்துலையோ அந்த நம்முடைய அகலில் வச்சுருக்கீங்கன்னா அந்த அகலானது சுவாமி ரூமில் பெருமாளுடைய அந்த பாதத்தில் உங்கள் சுவாமி ரூம்லேயே நீங்கள் வச்சுருங்க. எப்பயும் போல் அந்த உங்களுடைய பூஜைகள், தீபம் நம்ம விளக்கு ஏற்றுவோம், ஒரு ஊதுபத்தி காமிப்போம், இது மாதிரிலாம் பண்ணுறப்ப அந்த அந்த முடிச்சுக்கும் நீங்கள் இது மாதிரிலாம் ஊதுபத்தி தூபதீப ஆராதனைகள் இது எல்லாமே காமிச்சிட்டு இது இன்று அன்னைக்கு ராத்திரி, அதாவது புதன்கிழமை நைட்டு அப்படியே இருக்கட்டும். இது ஒரு புதன் ஹோரையில் தான் பண்ணணும். அதாவது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்த நாள் வருது பார்த்திங்களா வியாழக்கிழமையில், வியாழக்கிழமையில் வரக்கூடிய புதன் ஹோரையில் இந்த முடிச்சை எடுத்து, அதாவது இந்த வெந்தயத்தை எடுத்து அப்படியே பணம் வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டி, உங்களோட பீரோவாக இருக்கட்டும், கேஷ் பாக்ஸ் எங்கே வைக்கிறீங்களோ, இந்த பீரோவில் வைக்கல வேறு எங்கேயாச்சும் தான் பணம் வைக்கிறோன்னா தாராளமாக எங்கே நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல சின்னதான ஒரு முடிச்சு கட்டி இதை தூக்கி நீங்கள் அப்படியே தூக்கி வச்சுருங்க. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு நல்ல ஒரு அதீத ஒரு பண வரவு வேணும் நமக்கு. அதனால் குரு பகவானுடைய அருளோடும் இப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த புதன் ஹோரையில் பண்ணுறப்ப நிச்சயமாக இந்த ஒரு முடிச்சுக்கானது நமக்கு அதீத சக்தியாகி குடும்பத்தில் நமக்கு வர வேண்டிய அந்த பணவரவுகள் நியாயமான நமக்கு வரணும்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பணவரவில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், முட்டுக்கட்டைகள், அந்த வருமானம் பெருகுவதற்கு அப்படி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணமானது நம்முடைய வீடு தேடி வருங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வியாழக்கிழமையில் புதன் ஹோரை நமக்கு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் பத்து டு பதினொன்று வருது. அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு வருது. ஒரு விளக்கை ஏற்றிட்டு நம்முடைய வீட்டில் அந்த முடிச்சு எடுத்து உங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சிடலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான், அதுவும் வெந்தயத்தை வச்சு தான். இதே மாதிரி உங்ககிட்ட முடிச்சிருக்குதுன்னா முடிச்சு வச்சுக்கலாம். இல்லாட்டி சின்னதான அந்த ஒரு பீங்கான் கிண்ணம் எடுத்துக்கலாம். இல்லாட்டி செராமிக்கு, நமக்கு வந்து இந்த மண் அகல், நமக்கு அது மாதிரி பழைய விளக்கெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை சுத்தப்படுத்தி கூட எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்க்க போகின்ற மிக முக்கியமான பொருள் ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி. இந்த ரெண்டுமே நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும், பச்சரிசியும் இந்த வெந்தயமும். இதோடு கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். வேறு ஏதாவது உங்ககிட்ட பொருட்கள் இருக்குது அப்படின்னா ஜவ்வாதுனா ஜவ்வாது போட்டுக்கலாம். ஆனால் பச்சை கற்பூரம் இன்றைக்கி இந்த புதன்கிழமையில் இந்த வெந்தய பரிகாரத்துக்கு பண்ணுறப்ப நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி கொஞ்சோண்டு அந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் சேர்த்துட்டு இந்த மூணையுமே சேர்ந்து நல்லா சுவாமி ரூமில் ஃபஸ்ட்டு வச்சுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுறப்ப சுவாமி கிட்ட அதை பாதத்தில் வச்சுருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் உங்கள் வீட்டில் வைக்கலாம். ஹாலில் வைக்கலாம், அடுப்படியில் வைக்கலாம், இல்லாட்டி வேறு எங்கேயாவது ஒரு ரூம் இருக்குது, அப்படி எந்த இடத்துல வேணாலுமே அப்படி நம்ம வைக்கிறப்ப நம்முடைய வீட்டுக்கு நல்லபடியான அந்த ஒரு பண சுழற்சி இருக்குது பார்த்தீங்களா. பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் சர்க்குலேட் ஆகிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்துக்கு வரும், வருமானங்கள் பெருகும். அதற்காக நம்ம முயற்சிகள் எதுவுமே பண்ணாமல் இது மாதிரி சின்ன சின்ன பரிகாரம் தான் பண்ணிட்டோமேன்ட்டு பேசாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான அது மறைமுகமாக நமக்கு இந்த ஒரு விஷயங்கள் பண்ணுறப்ப நமக்கு நிச்சயமாக நீங்கள் செய்ய போகின்ற விஷயத்துக்கு இது ஒரு வெற்றியை கொடுத்து அது மூலமாக பணத்தை தேடி கொண்டு வரும். அதனால் உங்கள் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போடுங்க. நல்ல நம்ம சம்பாதிக்கிறதுக்கான அந்த வழிகளும் நமக்கு கடவுள் காமிச்சு கொடுப்பார். அதனால் இது மாதிரியான எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரங்கள் உங்கள் வீட்டில் அந்த புதன்கிழமையில் புதன் ஹோரையில் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு பண வரவு, பணம் வந்து கொட்டணுங்கிற ஒரு இது கிடையாது. நமக்கு நம்முடைய தேவைக்கு ஒரு என்ன வீட்டுக்கு பணம் வரணுமோ நியாயமான முறையில் அந்த பணமானது நம்மை தேடி வருங்க. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பச்சரிசியையும் அந்த வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மாதம் ஆனாலும் பிரச்சனையே கிடையாது, இருக்கட்டும். திருப்பி அடுத்த மாதம் போல் இன்னொரு ஒரு புதன்கிழமையில் இதே மாதிரி எடுத்து மாற்றிருங்க. இதை கால்படாத இடத்துல போட்டலாம். இந்த இதை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கு ஏதாவது தானமாக கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சின்னதான இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.